Hello friends, welcome to Ammavum magalgalum channel.
Welcome to Ammavum magalgalum channel.
இன்னைக்கு எங்க வீட்ல மீன் குழம்பு வைக்க போறோம். சாதாரண மீன் குழம்பு இல்ல, புதுக்கோட்டை மீன் குழம்பு. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதுல கல்லுப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு எடுத்துக்கணும். ஏன் இந்த மாதிரி நம்ம கல்லுப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு எடுத்துக்கணும்னா, ஏன்னா அதுல இருக்க பாக்டீரியாஸ், மைக்ரோ ஆர்கனிசம்ஸ்லாம் செத்துரும். இன்னைக்கு நம்ம என்ன மீன் சமைக்க போறோம்னா
பாறை மீன் சமைக்க போறோம்.
முதல்ல நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு அதுல 4 ஸ்பூன் ஆயில் ஊத்தணும்.
கொஞ்சம் கடுகு,
கொஞ்சம் வெந்தயமும் ஃபர்ஸ்ட் போட்டுக்கணும். கடுகு வெடிக்கவும் சின்ன வெங்காயம் இப்படி கட் பண்ணி போடணும். சின்ன வெங்காயம் ஸ்மெல்லே வாசனை தூக்கும். சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வரவும் டொமேட்டோ போடணும். அடுத்து பச்சை மிளகா போடணும்.
அது பச்சை மிளகா போடணும்.
நாங்க இருக்கிறது அருப்புக்கோட்டை.
ஆனா எங்க அப்பா சொந்தம் வந்து புதுக்கோட்டை.
புதுக்கோட்டையில இருக்க மணமேல்குடி. எங்க அப்பா ஊர்ல மாங்காவும் முருங்கைக்காவும் போட்டுதான் சமைப்பாங்க அப்படின்னு எங்க அப்பத்தா எங்க அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதந்ததுக்கு அப்புறம் முருங்கைக்காவை போடணும். அதுக்கப்புறம் 6 ஸ்பூன் மிளகா பொடி, 4 ஸ்பூன் மல்லி பொடி, மசாலா போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணும். இப்ப மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்ப நம்ம கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணணும். எனக்கு மீன் குழம்புல இருக்க முருங்கைக்காவும் மீனோட கண்ணும் ரொம்ப பிடிக்கும். முருங்கைக்காய் நல்லா வெந்துட்டு இருக்கு. முருங்கைக்காய் வெந்ததுக்கு அப்புறம் இந்த புளி தண்ணியை ஆட் பண்ணணும். உப்பு ஆட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு நல்லா வத்திருச்சு. இப்ப நம்ம மாங்காய ஆட் பண்ணணும். கடைசியா இந்த குழம்புல நம்ம ஃபிஷ் ஆட் பண்ணணும். ஃபிஷ்ஷை ஆட் பண்ணி 5 மினிட்ஸ் கழிச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இல்லாட்டினா
அது செத்து போயிடும்.
இல்ல இல்லாட்டினா மீன் குழஞ்சிரும். இதான் புதுக்கோட்டை மணமேல்குடி மீன் குழம்பு. நீங்களும் ஒரு வாட்டி முருங்கைக்காவும் மாங்காவும் போட்டு ட்ரை பண்ணி பாருங்க.
நித்தோ நித்தோ நெல்லிச்சோறு, நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா.